அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். இந்த கும்பத்துக்கு அப்படி ஒரு அமைப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கும்பமே குடம், அதுக்குள்ள சந்திரன் இருக்கார், தண்ணி, ராகு வெளியே கொண்டு வருவார். அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு எங்க இருக்குதோ அந்த இடத்துக்கு ஒரு ஆபரேஷன் இருக்கும். லக்னத்துல இருந்தா ஜாதகருக்கே ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி உண்டு. இரண்டில் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணுக்கு, காதுக்கு, பல்லுக்கு இப்படி ஏதாவது இருக்கும். இல்லை குடும்பத்துல விபத்து, கண்டம், சர்ஜரி இருக்கும். அல்லது உங்க பெரியம்மாவுக்கு இருக்கும். மூணுல இருந்தா சகோதரன் அல்லது சகோதரிக்கு அல்லது மாமனாருக்கு விபத்து, கண்டம், சர்ஜரி இருக்கும். இல்லைன்னா உங்க கையில இருக்கும். உங்க கைகளில் ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி வரும். இல்லைன்னா லங்ஸ் ப்ராப்ளம், லங்ஸுக்கு பண்றது. இது சும்மா எழுதிங்க, இதுக்கப்புறம் எப்படி விரிவாக அப்புறம் சொல்றேன். நாலில் இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா தாயாருக்கு விபத்து, கண்டம், சர்ஜரி வரும். ஒன்று இருதயம், இல்லைன்னா தாய். சில பேர்த்துக்கு தந்தையின் நாயலுக்கே ராகு நாளில் இருந்தால் தந்தையின் நாயலுக்கே கூட கண்டம் வரும், உயிர் கண்டம் வரும். அஞ்சுல ராகு இருந்தால் குழந்தைக்கு அடிபடுறது, விபத்து, கண்டம், சர்ஜரி. அல்லது தாத்தாவுக்கு, ஜாதகருக்கு வயிறுல, வயிறு அங்க வரும். ஆறுல ராகு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க உங்க வயிறுல இது அடி வயிறு, குடல், இது சார்ந்த இடங்கள்ல வரும். உங்க சித்திக்கு ஆபரேஷன், விபத்து, கண்டம், சர்ஜரி எல்லாம் வரும். ஆமாங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப ஆறுல ராகு இருந்தா இவங்க குழந்தைக்கு கண்ணாடி போடுறது இருக்கும், பல்லுக்கு கிளிப் போடுறது, பல்லுக்கு அறுவை சிகிச்சை பண்றது, முகத்துல அடி போடுறது, இதெல்லாம் வரும். ஏழுல ராகு இருந்தா மனைவிக்கே வரும் விபத்து, கண்டம், சர்ஜரி இப்படி ஏதாவது ஒன்று வரும். அல்லது இவருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள், யூரினரி சார்ந்து சில பேர்த்துக்கு சுண்ணத்து கூட வருது.